நீங்கள் எவ்வளவு அன்பு கூறப்பட்டிருக்கீங்க பரம பிதாவினார். அவர்தான் உங்களுடைய நிஜமான தகப்பன். அவரால் நீங்க எவ்வளவு அன்பு கூறப்பட்டிருக்கீங்க என்பதை நீங்க அவரை அறியும் போது நீங்க உங்களை அறிந்து கொள்வீர்கள். அதுதான் பவுலுடைய எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்தில் இருக்கிற ஜெபமே அதுதான். நீங்க இயேசு கிறிஸ்துவின் பிதாவை, உங்கள் அண்ணன், உங்கள் மூத்த அண்ணன், உங்கள் சகோதரன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய நமது பிதாவை அவர் அறிந்த விதமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறியும் போது நாம் யார் என்று அவர் நம்மை எதற்காக சிருஷ்டித்திருக்கிறார், அவருக்குள் நாம் யாராயிருக்கிறோம் என்று நாம் யார் என்பதை அறிந்து கொள்வோம். அதுதான் வந்து பவுலுடைய பிரேயரா இருக்கு. கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வாக்கியம், இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். பிதா என்ன பண்ணாரா? இருளின் ராஜ்யம், இருளின் அதிகாரம், இருளின் அதிகாரம், இருளின் ராஜ்யம் என்று சொல்லும்போது அது ஏதோ ஒரு டார்க் ஃபோர்ஸ்னு சொல்லி நினைக்காதீங்க. அது வந்து நம்முடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டு அவரை தகப்பனாய் பார்க்க முடியாதபடிக்கு இருந்ததான ஒரு நிலை. எபேசியர் நாலு பதினெட்டில் சொல்லிருக்கு, அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து. புத்தியில் அந்தகாரப்பட்டிருந்த நம்மை, அது எபேசியர்ல வாசிச்சோம். கொலோசெயர்ல புத்தியில் அந்தகாரப்பட்டிருந்த நம்மை அப்பா என்று அவரை பார்க்க முடியாதபடி, எப்படி இளையகுமாரன் தகப்பனை விட்டு போய் ஒரு வாழ்வியல் முறையில இருந்தான்ல, அந்த மாதிரி நம்ம தள்ளி போய் நம் புத்தியினால், அதாவது நம்முடைய மனதினால் அவரை விட்டு தூரமாய் போயிருந்தோம் நம்ம குற்ற மனசாட்சியினால. அப்படிப்பட்ட ஒரு அந்தகாரத்திலிருந்து, இருளின் அந்தகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்தில் நம்மை உட்படுத்தி இருக்கிறார். தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யம். அந்த ராஜ்யம் ஃபுல் ஆஃப் அப்பா எக்ஸ்பீரியன்ஸ். இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவை அறிந்திருந்தாரோ அனுபவபூர்வமாய், யாதா கினஸ்கோ என்ற பதங்கள் அந்த இடத்துல இருக்கலாம், எபிரேய கிரேக்க பதங்கள்.
அந்யோன்யமாய் அந்த அந்யோன்ய உறவுல பிதாவை எப்படி இயேசு அறிந்திருந்தாரோ அப்படி அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திரராக அந்த ராஜ்யத்துக்குள்ள நம்மளை பிதா அழைத்திருக்கிறார். அந்த ராஜ்யத்திலே முழுமையுமாக அன்பு நிறைந்திருக்கிறது. அதில் தீங்கு இல்லை, அதில் வேதனை இல்லை, அதில் கண்ணீர் இல்லை. உங்கள் கண்ணீர்கள் யாவும் துடைக்கப்பட்டிருக்கிறது. குமாரனுடைய ராஜ்யம் அது பரிசுத்தமுள்ள ஒரு ராஜ்யம், பரிசுத்தமான ஒரு ராஜ்யம். பரிசுத்தம் என்பது எபேசியர்ல நம்ம வாசிக்கிறோம், நீங்கள் அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கும்படி உங்களை குமாரத்துவத்திலே அவர் சிருஷ்டித்திருக்கிறார். குற்றமற்றவர்களாயிருக்கும்படி. குமாரனுடைய ராஜ்யம் குற்றமற்ற ஒரு ராஜ்யம். அங்கு நீங்கள் குற்றவாளிகள் அல்ல, நீங்கள் புத்திரர்களாயிருக்கிறீங்க. குமாரனுடைய ராஜ்யம் மிகுந்த சமாதானம் நிறைந்த ராஜ்யம். அவர் சொன்னாரு, நான் உங்களுக்கு கொடுக்கிற சமாதானம் அது என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன். அந்த சமாதானம் மதத்தினாலும் சமுதாய முறைமைகளினாலும் கொடுக்க முடியாத அன்பின் குமாருடைய ராஜ்யத்தில் காணப்படும் அந்த சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். குமாருடைய ராஜ்யத்திலே அன்பு, குமாருடைய ராஜ்யத்திலே தயவு, அந்த ராஜ்யத்தில் இரக்கம், நீடிய பொறுமை, விசுவாசம், ஜீவனின் கனிகள் நிரம்பிய ஒரு ராஜ்யம். அந்த ராஜ்யத்துக்குள் உங்களை உட்படுத்தி இருக்கிறார். அங்கு எதுவும் சாத்தியம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அனுபவங்களும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அன்பும் நிறைந்த ராஜ்யம். நீங்கள் ஆவியின் கனியை பற்றி பார்க்குறீங்கல்ல, அதுல சொல்லப்பட்டிருக்கிறபடி அந்த அன்பின் ராஜ்யத்துக்குள்ள அத்தனை கனியும் இருக்கு. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஏசாயா முப்பத்தைந்து பத்திலே நீங்கள் வாசித்திருப்பீர்கள் முன்பு, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி குமாரனுடைய ராஜ்யத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். ஜியாகிரபிக்கலி அது சீயோன், அது நிழல். ஆனால் நிஜம் அது பிதாவை காண்பிக்கிறது. பிதா அழைத்த அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்தை காண்பிக்கிறது. நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இப்படிப்பட்ட அன்பின் குமாருடைய ராஜ்யம், நாம் இன்னும் அதை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்பூமியிலே வெளிப்பட்டு வாழ்ந்து மரணத்தை பரிகரித்து உயிரோடு எழுந்தபடியினால் ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பத்து சொல்றபடி ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். அன்பின் குமாருடைய ராஜ்யத்தில் ஜீவன் உண்டு, அழியாமை உண்டு. இந்த அழியாமைக்கும் ஜீவனுக்குள்ளும் உங்களை அவர் அழைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் சரீரமாகிய சபையாய் ஒரு இடத்தில் கூடியிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்தை இந்த பூமியிலே நிலைநாட்ட பிதா விருப்பம் கொண்டபடியினால்தான் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். நிறைய நேரங்களிலே ஆஹ், இந்த சமுதாயத்திலே இப்படி சொல்லுவாங்க, நீங்க கூட ஒரு வேளை அதை நம்புறீங்களா இருக்கலாம், பட் அதை நான் ஒருக்கா தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அன்பே கடவுள் என்று சொல்லுவார்கள். அன்பே கடவுள். அன்பே கடவுள் என்றால் அன்புதான் கடவுளை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் அன்பே சிவம் அல்ல, கடவுளே அன்பு. God is love. அன்பு கடவுளிடத்தில் இருந்து ஒரு ஊற்றாக புறப்பட்டு வருகிறதான ஒரு மெய்ப்பொருளாய் இருக்கிறது. True riches. இந்த அன்பானது எப்படி தேவனுக்குள் இருந்து ஆரம்பமாகி வருகிறது, புறப்பட்டு வருகிறது என்றால், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற திரியேக குடும்பத்துக்குள்ளான ஒரு உறவு முறை இருக்கிறது. அந்த உறவு முறை அவர்களுக்குள் காணப்படும் கலாச்சாரம், வாழ்வியல் முறையிலிருந்துதான் அந்த அன்பு உருவாகிறது. அந்த அன்பை இந்த பூமியிலே பிதா செலுத்தும்படிக்காக தான் சரீரமாகிய சபையாகிய நம்மை இங்கு வைத்திருக்கிறார். அவருக்குள் இருக்கும் வாழ்வியல் முறையை இந்த பூமியிலே காண்பிக்கணும். ஒரு ராஜ்யத்தின் கலாச்சாரமாக பரலோக கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும்படிக்கே சரீரமாகிய சபையாகிய உங்களை ஒன்றாய் வைத்திருக்கிறார். இது உங்களால் செய்ய முடியுமா என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், ஆமா, அவர் அதை நம்பி உங்களுக்குள் வைத்திருக்கிறபடியினால் அதை அவரே உங்களுக்குள் ஆரம்பித்தும் வைத்திருக்கிறார். ரோமர் ஐந்து ஐந்தின் படி, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. தேவனுடைய ஆவியினால், பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அவரை விசுவாசிக்கிற நீங்கள், அவருடைய பிள்ளையாயிருக்கிற நீங்கள், இந்த அன்பு உங்கள் இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் தேவ ராஜ்யம் செல்லுகிறது. நீங்கள் செல்லும் இடமெல்லாம் தேவ ராஜ்யம் வெளிப்படுகிறது. நீங்கள் பேசும்போது உங்கள் வாயிலிருந்து தேவனுடைய அன்பை பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவார். நீங்கள் தொடும் பொழுது நோயாளிகள் சுகமாவார்கள், பிசாசினால் பிடிபட்டவர்கள் விடுதலை ஆவார்கள். நீங்களோ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறபடியினால், தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி திரிவீர்கள். உங்களுக்குள் தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால், உங்களை பிதா எப்படி நேசிக்கின்றார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறபடியினாலே பிறரையும் நீங்கள் அவ்வாறே நேசிப்பீர்கள். நீங்கள் எவ்வாறு மன்னிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்திருக்கிறபடியினால் நீங்களும் பிறரை அவ்வாறே மன்னிப்பீர்கள். இப்படி ஒரு ராஜ்யத்தின் வாழ்முறை வாழ்வீர்கள் என்றால் உங்களுடைய ஆஸ்தி, செல்வம், தேவ ராஜ்யமே உங்களுக்கான எல்லாவற்றையும் உங்கள் மூலமாக செயற்படுத்தும். உங்களில் ஒரு குறையும் இருக்காது. ஏனென்றால் நீங்கள் தரித்திரராக வாழாதபடி குமாரர்களாய் இருக்கிறபடியினால் நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் வாழும்படிக்கு தேவகுமாரன் மனுஷகுமாரனானார். அவர் மனுஷகுமாரன் ஆனபடியினால் நீங்களும் நானும் தேவகுமாரர்களாய் இருக்கிறோம். தரித்திரர்களாய் இருந்த மனப்போக்கிலே இருளில் இருந்த நாம் அவர் நம்முடைய நிலைக்கு வந்தபடியினால், அவருடைய ஐஸ்வர்யமுள்ள மனநிலை நமக்குள் வந்தபடியினால் நாம் தேவனுடைய அன்பை இந்த பூமியிலே நம் வார்த்தையினாலும் செய்கைகளினாலும் வெளிப்படுத்தத்தக்கதாக அவர் நம்மளை ஐஸ்வர்யவனாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஐஸ்வர்யம் நல்லது. எதற்கு நல்லது? பரிசுத்த ஆவியினால் ஊற்றப்பட்டிருக்கிற தேவ அன்பானது பிறருக்கு நாம் செயல்முறையிலே காண்பிக்கும்படிக்காக தேசங்களை சீஷராக்கும்படி நாம் செழிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இன்றைக்கு வாழ்கிறாரா என்று கேட்டால் நிறைய நேரங்களில் சிலர் இல்லை என்று சொல்லலாம், சிலர் ஆமா என்று சொல்லலாம். ஆனால் நான் மறுபடியுமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற விடயம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்குள் இருக்கிறபடியினால் இந்த பூமியிலே நீங்கள் அவராக வெளிப்பட முடியும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, அவர் இருக்கிற பிரகாரமாகவே இப்பூமியிலே நாம் இருக்கிறோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானம்.